ஷியாக்கள் என்று சொல்லக்கூடிய இந்த சமூகத்தினரை பொறுத்த வரைக்கும் இன்று ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக இஸ்லாத்தில் இருப்பதை நாங்கள் பார்க்குறோம். உலகளாவிய ரீதியில் கொள்கை ரீதியாகவும் ஆட்சியல் ரீதியாகவும் செல்வாக்கு பெற்ற ஒரு அமைப்பாக இந்த ஷியாக்கள் இருப்பதை இன்றைக்கு முஸ்லீம் சமுதாயத்துக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலாக இருக்கின்றது என்பதைத்தான் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. உண்மையிலே இந்த பின்னவீனத்துவ ஆய்வில் ஷியாக்களுடைய கொள்கை வளர்ச்சியை பற்றி நாங்கள் மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டிய தேவை ஒன்றை குறைத்து ஷியாக்கள் தொடர்பான எச்சரிக்கையை தான் இந்த சமுதாயத்திற்கு அதிகம் நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரு கடப்பாடில் இருக்கிறோம். காரணம் என்னவென்றால், இன்றைக்கு அவர்களுடைய செல்வாக்கு பண ரீதியாகவும் கொள்கை ரீதியாகவும் ஆயுத ரீதியாகவும் பல்வேறுபட்ட கோணங்களில் வியாபித்து செல்வதைத்தான் நாங்கள் பல கோணங்களில் இதை பார்க்கிறோம். அப்போ இந்த அடிப்படையில் இந்த ஷியாக்களுடைய உண்மையான தோற்றப்பாட்டை நாங்கள் பார்க்கிற போது எப்படி என்று சொன்னால் இதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த ஷியாக்கள் மார்க்க ரீதியாக முரண்பட்டு எந்த ஒரு பிரிவினையும் அவர்கள் தோற்றுவிக்கவில்லை. இன்றைக்கு உலகத்தில் மார்க்க ரீதியான பல கொள்கை கோட்பாடுகள் பல சித்தாந்தங்கள் இருக்கிறது. இப்போ இவைகளை பொறுத்த வரைக்கும் இவைகள் ரீதியாக இவைகளை புரிந்து கொள்வது ரீதியாக ஏற்படுகின்ற பிரச்சனைகளை பார்க்கிறோம். இந்த ஷியாக்களுடைய கொள்கையை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க அரசியல் சார்ந்த ஒரு கொள்கையாக இருப்பதை நாங்கள் பார்க்குறோம். அப்போ அரசியல் சார்ந்து இருக்கின்ற இந்த கொள்கை என்ன செய்கிறார் என்றால், இவர்கள் அதை கொண்டு வந்து மார்க்கத்தில் நுழைத்து மார்க்கத்தை மாசுபடுத்துவதற்கு முனைவதுதான் இந்த ஷியாவில் இருக்கின்ற இந்த ஷியா என்று சொல்லக்கூடிய இந்த கொள்கையில் இருக்கின்ற தந்திரோபாயம் என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் நடைபெற்ற ஒரு அரசியல் ஒரு முரண்பாடு அல்லது அதற்கு பின்னால் நடைபெற்ற அந்த அரசியல் உடன்பாடு இல்லாத ஒரு தன்மை தான் இந்த ஷியாக்கள் தோன்றுவதற்கு காரணமாக அமைந்திருக்கிறது. ஜமல் சிஃபின் என்று சொல்லக்கூடிய இரண்டு யுத்தங்கள் ஏற்பட்டிருக்கிறது. பலர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பல முஸ்லீம்கள் அந்த நேரத்தில் ஷஹீதாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். இது ஒரு நிகழ்வாக இந்த உலக சமுதாயத்தில் நடைபெற்றிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் நடைபெற்ற ஒரு சம்பவம். இந்த சம்பவத்தை மையமாக வைத்து தான் இந்த ஷியாக்கள் என்று சொல்லக்கூடிய இந்த அமைப்பினர் என்ன செய்கிறார்கள் என்றால், தங்களுடைய கொள்கையை அரசியல் சார்ந்த கொள்கையாக அந்த நேரத்தில் இருந்து அவர்கள் இன்று வரைக்கும் அதனை ஒரு கொள்கையாகவே பேணி வருவதை நாங்கள் பார்க்குறோம். அப்போ அந்த நேரத்தில் நடந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் அந்த சம்பவத்துக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அது ஒரு தற்காலிக நிகழ்வாக இடம்பெற்ற அந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் அது எங்களுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. அல்லாஹு தஆலா அல் குர்ஆனை சொல்லி காட்டுகிறான். முன் சென்ற சமூகத்தை பற்றி சொல்கிற போது தில்க உம்மத்துன் கத் ஹலத், அது சென்று விட்ட சமுதாயம். லஹாமா கசபத் வலக்குமா கசப்தும், அது அவர்கள் சம்பாதித்தது அவர்களுக்கும், நீங்கள் சம்பாதித்தது உங்களுக்கும். வலா துசாலூன் அம்மா கானு அமலூன், அவர்கள் என்ன செய்தார்கள் என்பது பற்றி நீங்கள் கேட்கப்பட மாட்டீர்கள் என்று அல்லாஹ் தெளிவாகவே சொல்லி காட்டுகிறான். ஜமல் யுத்தம் நடைபெற்றது.
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கலந்து கொண்டார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஏன் கலந்து கொண்டார்கள் என்றால், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்டார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்ட ஒரு செய்தியை அறிந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே விசாரிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். விசாரிக்க வேண்டும் என்று ஒரு மனு கொடுக்கிறார்கள். அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இஸ்லாத்துக்கு புறம்பாக எந்த ஒரு சிந்தனையும் அவர்கள் யோசிக்கவில்லை. அல்லாஹ்வுக்கு மாற்றமாக நடக்க வேண்டும், நபி அவர்களுக்கு மாற்றமாக நடக்க வேண்டும், இதர சஹாபாக்களுக்கு மாற்றமாக நடக்க வேண்டும் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் விரும்பவில்லை. அவர்கள் நினைத்ததெல்லாம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்டார்கள், அந்த கொல்லப்பட்டதற்கான அநியாயக்காரர்களுக்கு தண்டிக்கப்பட வேண்டும் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வற்புறுத்தினார்கள். அப்போ இந்த அடிப்படையில் இடம்பெற்ற சில நிகழ்வுகள் தான் இன்றைக்கும் அதை வஞ்சகமாக வைத்துக்கொண்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஏசுகிறார்கள். அதே போன்று வந்து பல சஹாபாக்களை ஏசுகிறார்கள். இதுதான் இவர்களுடைய ஈனச் செயலாக இந்த ஷியாக்களுடைய மிக முக்கியமான ஒரு அடிப்படை கொள்கையாக இருப்பதை நாங்கள் பார்க்குறோம். அதே போன்று இந்த யுத்தத்தில் பங்கெடுத்த முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஒரு பிழையான ஒருவராக சமுதாயத்திலே காட்டப்படுகிறது. அப்போ இந்த சஹாபாக்களை பிழையாக காட்டி அதற்கு பின்னால் வந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்முல் முஃமினீன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை ஒரு பிழையாக காட்டுகிற ஒரு சமூகமாக இந்த ஷியாக்கள் இந்த உலகத்தில் இனங்காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இவர்களை விட வழிகட்டவர்கள் யாருமே இருக்க முடியாது. சகோதரர்களே, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சலாம் சொல்லியிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு மிக தகுதி வாய்ந்த ஒருவர் தான் இந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அப்போ இந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி அவர்களுடைய மனைவி என்று தெரிந்தும் கூட அப்போ அந்த நேரத்தில் இருக்கின்ற சம்பவங்களின் பிழையான சில அபிப்பிராயங்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஷியாக்களுடைய தோற்றப்பாட்டிலே அவர்கள் சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் நிகழ்ந்த சம்பவங்களில் அது அதிகமானவை வந்து பலவீனமானவையும் விட்டுக்கட்டப்பட்டவை. அந்த சம்பவங்களில் வரக்கூடிய செய்திகள் வந்து உண்மைத்தன்மை கிடையாது. குறிப்பிட்ட ஒரு செய்திகள் தான் அதில் உண்மைத்தன்மையாக இருக்கிறது. ஜமல் யுத்தம் சம்பந்தமாக, சிஃபின் யுத்தம் சம்பந்தமாக, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சம்பந்தமாக, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சம்பந்தமாக, அப்துல்லா இப்னு ஜுபைர் சம்பந்தமாக வரக்கூடிய பல செய்திகள் அதிகமானவை வந்து பலவீனமானவையும் விட்டுக்கட்டவையாகவும் இருக்கிறது. அப்போ ஷியாக்கள் என்ன செய்கிறார் என்றால் பழி தீர்ப்பதற்காக இன்றைக்கு இருக்கக்கூடியவர்களுக்கும் அன்று நடந்தவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, கண்ணால் காணவும் இல்லை. அப்போ இப்படி ஒரு சம்பவம் நடந்ததாக இவர்கள் அதை பாரிய ஒரு கற்பனையில் இருந்து கொண்டு இப்படி இன்று வரைக்கும் இந்த கொள்கையை இவர்கள் வியாபித்து செல்வார்களாக இருந்தால் சகோதரர்களே, ஒன்றை மட்டும் நாங்கள் சிந்திக்க வேண்டும். எங்களுக்கு தரப்பட்டிருக்கின்ற அறிவை கொண்டு தான் இந்த மார்க்கத்தை நாங்கள் பின்பற்ற வேண்டும். கடந்த காலங்களில் நடந்த சம்பவங்களை எல்லாம் வைத்துக்கொண்டு அவர்களுக்கு இடையில் நடைபெற்ற முரண்பாடுகளை கொண்டு நாங்கள் வந்து இன்று கொள்கையாக வகுப்பதற்கு, மார்க்கத்தோடு தொடர்படுத்தி பேசுவதற்கு ஒரு முஸ்லிமுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது.
அப்போ நாங்களும் என்ன சொல்கிறோம் என்றால், சம்பவம் நடந்தால் என்ன நடந்திருக்கட்டும், அந்த நேரத்தில் வந்து அவர்களுக்கிடையில் மனக்கசப்புகள் நடந்திருக்கலாம், அந்த நேரத்தில் வந்து அறியாத்தனமாக அவர்களுக்கிடையிலே கொலைகள் நடந்திருக்கலாம், அது யுத்தகலமாக மாறி இருக்கலாம். இப்படிப்பட்ட சம்பவங்கள் நாங்கள் இதை வைத்துக்கொண்டு இன்று மார்க்கம் பேசுவதற்கும் அரசியல் கொள்கை வளர்ப்பதற்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு முன்மாதிரியும் எங்களுக்கு காட்டித் தரவில்லை. அப்போ இன்றைக்கு ஷியாக்கள் செய்வதை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க என்ன செய்கிறார்கள் சொன்னால், அந்த நேரத்தில் சஹாபாக்களுக்கு இருக்கின்ற முரண்பாடுகளை கருத்தில் கொண்டு இன்றைக்கு அதை கொள்கையாக வியாபித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ இது வந்து ஒரு மோசமான ஒரு செயல் என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் ஒரு சிந்தனையை சமுதாயத்திலே சொல்லுகிற போது அந்த சிந்தனை நல்ல விஷயங்களை வளர்க்க வேண்டும். ஒரு சிந்தனையை சமுதாயத்திலே செல்கிற போது பிழையான விஷயங்களை வளர்க்குமாக இருந்தால் அந்த சிந்தனை சொல்லக்கூடாது. அப்போ இந்த அடிப்படையில் தான் என்னுடைய இஜ்திஹாதின் அடிப்படையில் நான் ஒரு கருத்தை சொல்வதாக இருந்தால் இந்த ஷியாக்கள் பற்றிய அறிவை இந்த சமுதாயத்துக்கு கொடுக்கக்கூடாது. காரணம் என்னவென்றால், இந்த ஷியாக்களுடைய பிழையான அபிப்பிராயங்களை படிக்கின்ற போது, ஆய்வு செய்கிற போது அந்த ஷியா கொள்கை உருவாகிறது. அப்போ நல்ல விஷயங்கள் சமுதாயத்துக்கு சொல்லப்படுகிற போது நல்ல விஷயங்கள் உருவாகும். கடந்த காலங்களில் நடந்தபடியான கசப்பான சம்பவங்களை சமுதாயத்துக்கு சொன்னால் இப்படி ஷியாக்கள் போன்ற பல்வேறுபட்ட அமைப்புகள் உருவாகுவதற்கு இது வழியாக அமையும். எனவேதான் நாங்கள் ஷியாக்களுடைய வரலாறுகளை நாங்கள் சொல்லாமல் இன்று இருக்கின்ற ஷியாக்களை நாங்கள் சமுதாயத்திலிருந்து உடைத்தறிவதற்கான எச்சரிக்கையை இந்த சமுதாயத்துக்கு விட வேண்டிய ஒரு கடப்பாடு நாங்கள் அனைவருக்கும் இருக்கிறது. சகோதரர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி அவர்களுடைய குடும்பத்தை பற்றி சிறப்பாக சொல்லி காட்டுகிறார்கள். நாங்கள் பார்க்குறோம், இன்றைக்கி அத்தஹியாத்தில் நாங்கள் ஓதுறோமா இல்லையா? நபி அவர்கள் மீது சலவாத்து சொல்கிற போது என்ன சொல்கிறோம்? வாலா ஆலி முஹம்மது, முஹம்மதினுடைய குடும்பத்திற்கும் அந்த சலவாத் நம்ம சொல்கிறோமா இல்லையா? ஏன் சொல்கிறோம்? அதே போன்று இன்னொரு செய்தியில் சொல்கிறார், எப்படி இன்னமா யுரீதுல்லாஹு யுதிஹிப அன்குமுர் ரிஜிஸ் அஹ்லல் பைத்தி, அல்லாஹு தாலா இந்த அஹ்லு பைத்தினுடைய பாவங்களை போக்குவதற்கு அல்லாஹு தாலா நாடுகிறான். வை தஹிருக்கும் தத்ஹீரா, உங்களை சுத்தப்படுத்துவதற்கும் அல்லாஹு தாலா விரும்புகிறான் என்று சொல்லப்படுதா இல்லையா? அப்போ இந்த அஹ்லுல் பைத்துக்களுடைய இந்த அதாவது சிறப்பு அம்சங்கள் பற்றி பல இடங்களிலே அல் குர்ஆனிலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தாலாவும் நபி அவர்களும் பல இடங்களில் சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்குறோம். அதே போன்றுதான் அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், அந்நபி அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம் வ அஸ்வாஜுஹு வ உம்மஹாத்துஹும். அல்லாஹ் சொல்கிறானா இல்லையா? மூமின்களில் உயர்ச்சி பெற்றவர்கள் யார்? இந்த நபி இருக்கிறார், அதற்கு பின் அவருடைய மனைவிமார்கள், அவருடைய உம்மஹா தாய்மார்கள், இந்த பெண்கள் பற்றியும் அவருடைய மனைவிமார்கள் பற்றியும் சொல்லப்படுகிறதா இல்லையா? அப்போ இந்த சிறப்புகள் பற்றியெல்லாம் இந்த அஹ்லுல் பைத்துகளுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த குடும்பத்தை பற்றி சிறப்புகள் பற்றி பல இடங்களில் சொல்லப்படுகிறது. அதை நாங்களும் மெச்சுகிறோம். இந்த குடும்பங்களை மதிக்க வேண்டும், இந்த குடும்பங்களை நாங்கள் போற்ற வேண்டும், அந்த குடும்பங்களுக்கு நாங்கள் எதிராக எதுவுமே செய்யக்கூடாது. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? வான தாரிக்கு ஃபீக்கும் சக்கலைன், இரண்டு விடயங்களை, இரண்டு பாரங்களை உங்களுக்கு நான் சுமத்துகிறேன். அவ்வலுஹா கிதாபுல்லா, அல்லாஹ்வுடைய வேதம், ஃபீஹில் ஹுதா வ நூர், அதிலே ஒளியும் இருக்கிறது நேர்வழியும் இருக்கிறது. வ அஹ்லு பைத்தி, என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள். உதக்கிருக்கும் அல்லாஹு ஃபி அஹ்லி பைத்தி, என்னுடைய குடும்பத்தாருடைய விஷயத்தில் அல்லாஹுவை உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்துகிறேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களா இல்லையா? அப்போ அந்த அடிப்படையில் வந்து நபி அவர்களுடைய குடும்பத்தை நாம் மெச்சணும் அப்படின்னு சொன்னால் நபி அவர்களுடைய குடும்பத்தை நாம் வணங்கக்கூடாது, அவர்களை மிகப்பெரிய ஒரு அந்தஸ்துக்கு எடுத்து செல்லக்கூடாது, அல்லாஹ்வுடைய ஸ்தானத்திற்கு நபியுடைய ஸ்தானத்திற்கு நாம் எடுத்து செல்லக்கூடாது. அவர்களுக்கு நாங்கள் மதிப்பளிக்க வேண்டும். இது எப்போ சொன்னாங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து சொல்கிறாங்க, மதிக்கணும். அப்போ இன்றைக்கு அவர்கள் இருக்கிறார்களா? இல்லை. அப்போ இன்றைக்கு அவர்களுக்கு எதிராக யாராவது திட்டம் தீட்டுகிற போது அல்லது பேசுகிற போது நாங்கள் கிளந்தெழுகிறோம், அது எங்களுடைய கடமை. அப்போ இந்த அடிப்படையில் தான் இந்த அஹ்லுல் பைத் என்று சொல்லக்கூடிய நபி அவருடைய குடும்பத்தை நாங்கள் பெருமைப்படுத்த வேண்டுமே தவிர, நாங்கள் இதை கொள்கையாக உருவாக்கி வணக்கங்களோடு சேர்த்து இந்த ஷியா என்று சொல்லக்கூடிய கொள்கை அப்படித்தான் அமைந்திருக்கிற. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தை வணக்கங்களோடு நிகராக சேர்த்து இந்த பிரச்சாரத்தை முன்னெடுக்கின்ற அளவுக்கு அவருடைய கொள்கையை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இவர்களுடைய ஒரு முதன்மையான ஒரு அதாவது ஒரு வணக்கத்திற்குரியதாக மாற்றி இருக்கிறார்களே, இவர்களுடைய அறியாத்தனமாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மாத்திரம் புகழ்ந்து எதுவுமே சொல்லவில்லை. எல்லா சஹாபாக்களையும் புகழ்ந்திருக்கிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி என்ன சொன்னார்கள்? வலவ் குந்து முத்தஹித கலீலன் மின் உம்மத்தி லத்தஹத்து அபாபக்கர், நான் ஒரு நண்பனை என்னுடைய சமுதாயத்தில் எடுப்பேனாக இருந்தால், புகாரிலே வரக்கூடிய செய்தி, அபூபக்கர் அலியை நான் எடுப்பேன் என்று சொன்னார்களா இல்லையா? சொன்னார்கள். அதே போன்று வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி சொல்கிறார்கள், ஐயின்னா சஹப்பு இலைக்க, உங்களுக்கு பிடித்தவர் யார் என்று கேட்கப்படுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கால ஆயிஷா, எனக்கு பிடித்தது ஆயிஷா என்று சொன்னார்கள். திருப்பி கேட்கப்படுகிறது, மினர் ரிஜால், ஆண்களில் யார் என்று சொல்லப்படுகிற போது கால அபூஹா, அவருடைய தந்தை அபூபக்கர் என்று சொன்னார்கள். சும்மா மன், சும்மா யாரு? பின்பு உமர் என்று சொன்னார்கள். சும்மா உமர் சொன்னாங்களா இல்லையா? அப்போ அதே போன்றுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவர்க்கத்தை பார்க்குறாங்க. அவங்க சொல்லப்படுது, அந்த கதவு திறக்கப்படுகிற போது ஃபைதா அபூபக்கர், அபூபக்கர் அலி இருக்கிறாங்க, உமர் இருக்கிறார்கள், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறார்கள். சொன்னாங்களா இல்லையா? இவர்களுடைய சிறப்பை பற்றியெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல இடங்களிலே சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அதே போன்றுதான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சொல்லுகிற போது அதை ஒரு அந்தஸ்திலே சொன்னார்கள். எப்படி சொன்னார்? அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார், அலா தர்லான் தக்கூன மின்னி பி மன்சிலத்தி ஹாரூன் மின் மூசா, மூசாவுக்கு ஹாரூன், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் எப்படி ஒரு அந்தஸ்தில் இருந்தார்களோ இல்லா அன்னஹு லைஸ நபியுன் பகுதி, எனக்கு பின்னால் எந்த ஒரு நபியும் கிடையாது, அப்படியான ஒரு அந்தஸ்தை ஒன்று நான் வைத்திருக்கிறேன் என்று புகாரிலே வரக்கூடிய ஒரு செய்தி. அப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை புகழ்ந்து சொன்னார்களா இல்லையா? சகோதரர்களே, இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த 4 ஹலீஃபாக்களையும் நிகராக சமனாக புகழ்ந்திருக்கிறார்கள். எந்த ஒரு சஹாபியையும் விட்டு கொடுக்காத அடிப்படையில் அந்த குறிப்பாக அந்த ஹலீஃபாக்கள் குலஃபாவுர் ராஷிதுங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெச்சி சொல்லியிருக்கிறார்கள். ஏன் அதற்கு பின்னால் வந்திருக்கக்கூடிய சஹாபாக்களை சொன்னார்களா இல்லையா? இன்ன லிக்குல்லி நபியின் ஹவாரியன் ஹவாரி ஜுபைர், ஒவ்வொரு சமுதாய நபிக்கும் வந்து ஒரு தோழர் இருப்பார், உதவியாளராக இருப்பார், ஒரு நெருக்கமானவராக இருப்பார். என்னுடைய நெருக்கமானவர் யார்? ஜுபைர்ன்னு சொன்னார்கள் ரலியல்லாஹு அன்ஹு. சொன்னார்களா இல்லையா? இந்த ஹவாரியூன் சொன்னால் யாருன்னு சொன்னால் ஒரு நபிக்கு தோழர்களாக இருப்பவர்கள், அவர்களுக்கு தான் ஹவாரியூன் சொல்லப்படுறது. அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சீடர்களை பற்றி சொல்கிற போது ஹவாரியூன்கள் என்று சொல்லித்தான் பயன்படுத்தப்படுகிறது. அப்போ இந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்ததாக இந்த சஹாபாக்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து சொல்லியிருக்கிறார்கள், குடும்பத்தை பற்றி புகழ்ந்து சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஷியாக்கள் மாத்திரம் புகழ வேண்டிய அவசியம் கிடையாது, இந்த ஷியாக்கள் மாத்திரம் துதிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. குர்ஆனை மாற்றுகிறீர்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸை மாற்றுகிறீர்கள், புகாரியை மாற்றுகிறீர்கள், முஸ்லிமை மாற்றுகிறீர்கள், உங்களுக்கு சாதகமான ஹதீஸ்கள் பலகீனமாக இருந்தாலும் அதை எடுத்துக்கொள்கிறீர்கள். புகாரி இமாமுக்கு நீங்கள் ஏசுகிறீர்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனைவிக்கு ஏசுகிறீர்கள். அப்போ இது என்ன கொள்கை இது? அப்போ இதைத்தான் நாங்கள் கேட்கிறோம். இப்படி ஒரு கொள்கை உலகத்தில் கிடையாது. இப்படி ஒரு கொள்கையை நாங்கள் விளங்கப்படுத்த முடியாது, அறிமுகப்படுத்தக்கூடாது. இப்படி ஒரு கொள்கை உலகத்தில் இருப்பதாக நாங்கள் இந்த இளம் சமுதாயத்துக்கு காட்டாமல் இன்று இருக்கக்கூடிய இந்த ஷியாக்களை எப்படி நாங்கள் மதிநுட்பமான முறையில் சமுதாயத்தை விட்டும் அகற்ற முடியும் என்பதை நாங்கள் பற்றி சிந்திக்க வேண்டும். சகோதரர்களே, இவர்களுக்கென்று ஒரு குறிப்பிட்ட இமாம்களாக அவர்கள் காட்டி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இப்படி Musa ibn Jafar, Ali ibn Musa, Muhammad ibn Ali Jawad, Ali ibn Muhammad al Hadi, Hasan இப்படி என்று பலரை இவர்கள் சொல்லிவிட்டு கடைசியாக மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய குடும்பத்தில் ஒருவராக காட்டி இந்த 12 பேரையும் அவர்கள் தங்களுடைய இமாம்களாக சொல்லி காட்டுகிறார்கள். இந்த கொள்கையெல்லாம் இவர்கள் எங்கிருந்து எடுத்தார்கள்? நபி அவர்களுடைய சுன்னாக்கள் இதற்கு என்ன ஆதாரம் இருக்கிறது? நான் தான் மேலே உங்களுக்கு சுட்டி காட்டினேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தை பற்றி நபி அவர்கள் என்ன சொன்னார்கள், சஹாபாக்களை பற்றி என்ன சொன்னார்கள், குலஃபா ராசின்களை பற்றி என்ன சொன்னார்கள் என்று சொன்னால் நபி அவர்களும் மெச்சித்தான் சொன்னார்கள். நாங்களும் அப்படித்தான் மெச்ச வேண்டுமே தவிர நாங்கள் வந்து அவர்களை ஒரு வணக்க அந்தஸ்திற்காக எடுத்து எங்களுடைய கொள்கைகளுக்கெல்லாம் சிற்றும் ஒரு ஒட்டுமொத்தமாக அவர்களை எல்லாம் நாங்கள் ஒரு கொள்கையில் ஒரு ஒன்றாக மாற்றி வணக்கங்களில் ஒன்றாக மாற்றி செய்வதற்கு மார்க்கத்தில் எந்த ஒரு அனுமதியும் கிடையாது என்பதை நாங்கள் தெளிவாக சிந்திக்க வேண்டும். ஆகவே இந்த ஷியா என்ற கொள்கையை பொறுத்த வரைக்கும் மார்க்கத்துக்கு முரணான ஒரு கொள்கை. இந்த கொள்கையிலிருந்து இந்த சமுதாயத்தை மீட்க வேண்டிய ஒரு பொறுப்பு ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் இருக்கிறது என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அடிப்படையில்.